அண்டா குளோஸ், அண்டா குளோஸ். பெருமாபட்டி நோஞ்சான் பாண்டி மாடு. என்னாச்சு? அண்டா அண்டா குளோஸ். போ, நீ அந்த அண்டா எதுக்குமே ஆகாது. போ, ரெண்டு ஒரு கிலோ குச்சி விலங்கு கொடுப்பாங்க. ஏப்பா அந்த அண்டா மாத்தி முடியா பாவம்.
வர்ற மாட்டுக்கு பொன்னமராவதி சார்பா தங்க காசு.
வீர தமிழச்சி என் அன்பு தங்கச்சி மாடு பரிசு வாங்கிட்டு போங்க. என் தங்கச்சி பாய் வாங்கி போடா. சிங்காரம் ஏஇ இன்ஜினியர் மாடியா. வீர தமிழச்சி என் அன்பு தங்கச்சி மாடு பரிசு வாங்கிட்டு போங்க. என் தங்கச்சி பாய் வாங்கி போடா. சின்ன தம்பி வீட்டுக்கு வந்த மாடு, சட்டத்துறை அமைச்சர் சார்பா வந்த மாடு, ஏஆர் நவா அவர்களுக்கு வந்த மாடு. பெருமாள் வட்டி
ஏ மாடு ரிட்டர்ன், ஏ மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
நோக்கம் பாண்டி மாடியா. வீரர்கள் வெள்ள புல்லட் வருது, வெள்ள புல்லட்.
ஹலோ
ஓசியிலே ஓட்ட, ஓசியிலே ஓட்ட. அண்டா குளோஸ், அண்டா குளோஸ். பெருமாபட்டி நோஞ்சான் பாண்டி மாடு. என்னாச்சு? அண்டா அண்டா குளோஸ். போ, நீ அந்த அண்டா எதுக்குமே ஆகாது. போ, ரெண்டு ஒரு கிலோ குச்சி விலங்கு கொடுப்பாங்க. ஏப்பா அந்த அண்டா மாத்தி முடியா பாவம்.
வர்ற மாட்டுக்கு பொன்னமராவதி சார்பா தங்க காசு.
சின்ன தம்பி வீட்டுக்கு வந்த மாடு, சட்டத்துறை அமைச்சர் சார்பா வந்தா ஏஆர் நவா.
மஞ்சள் தூத்த
வீர தமிழச்சி அழகுராணி மாடியா. மாட்டின் பேர் Pandi. Round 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 round.
வழங்கும் ஒரு பட்டுச்சேலை.
ஒரு பட்டு சேலை.
வருகிற மாட்டுக்கு பொன்னமராவதி வெள்ளி காயின்.
பொன்னமராவதி நட்சத்திரராஜ வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
பொன்னமராவதி வெள்ளி காயின்.
ஒரு பட்டு சேலை. வீர தமிழச்சி என் அன்பு தங்கச்சிக்கு ஒரு பட்டு சேலை.
ஆர் ரவிச்சந்திரன் வழங்கும் ஒரு பட்டுச்சேலை.
வருகின்ற மாட்டுக்கு பொன்னமராவதி அழகு ஹோட்டல்ஸ் வழங்கும் ஒரு வெள்ளி காயின் ஒண்ணு.
சூப்பர் சூப்பர். பாப்பா வந்து வாங்கிட்டு போட, பட்டு சேலை வாங்கிட்டு போட.
ஆர் ரவிச்சந்திரன் முதல்ல
டேய், வீர தமிழச்சிக்கு வீர தமிழச்சிக்கு மோதல். இடையாத்தூர் பயமறியா தம்பி துறை சார்பாக அம்மன் குறிச்சி பிளாக் டேவில் சூர்யா காலை. பிளாக் டேவில் சூர்யா காலை. ஒரு ஆறு அப்பா இந்த மாதிரி
இங்க வாமா.
சுனாமி சுரேஷ் வீட்டுக்கு வந்த மாடு.
ஜம்ப் மாடு வெட்டி விட்டுறது.
சுனாமி சுரேஷ் வீட்டுக்கு வந்த மாடு.
நச்சாந்துப்பட்டி எம்ஜிகே பிரதர்ஸ் மாடு. மாட்டின் பேர் மருது. வடமா தமிழச்சி எம்பி ராம் ஒரு அரிசி சுப்பா. ஆனா சண்டாளிகளா, டேய் தாண்டா நான் இறங்கி பிடிக்கிறேன். ஒரு மாசத்துக்கு நிம்மதியா கஞ்சி குடிப்பான். ஐயா ஐயா, ஒரு மாசம் அரிசி பிரி. மாடு வெட்டி விட வீர தமிழச்சி அம்மா தங்கச்சி வாடா.
வீர தமிழச்சி சாவகரம் வழங்கும் ஒரு அரிசி சிப்பம்.
பொன்னமராவதி அழகு ஹோட்டல்ஸ் வழங்கும் வெள்ளி காயின். பாப்பா பாப்பா பொண்ணு
சரவண அவர்களுக்கு வந்த மாடு திருச்சி
அழகுடா.
பாப்பா.
ராஜகுருக்கு வந்த மாடு. வீர தமிழச்சி என் அன்பு தங்கச்சி மாடு. என் தங்கச்சி மாடு பிடிச்சுக்க. பனையப்பட்டி நாயினான் நாயினான் பள்ளியப்பன் மாடு.
பொன்னமராவதி அழகு ஹோட்டல் சார்பா வெள்ளி காயின் ஒண்ணு.
ராஜா குடும்பத்துக்கு வந்த மாடு. வீர தமிழச்சி மாடு. பொன்னமராவதி நட்சத்திர ஜுவல்லர்ஸ் வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
அழகு ஹோட்டல்
பொன்னமராவதி அழகு ஹோட்டல் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. பரிசு மாலை கொட்டுது. என் தங்கச்சிக்கு பரிசை கொடுத்துடு.
வீர தங்கச்சி தமிழச்சி தமிழச்சி
வீர தமிழச்சி என் தங்கச்சி மாடு ஜெயிச்சிருச்சு. கொடுத்துட பரிசை கொடுத்துடுப்பா. வாங்கிட்டு போட தங்கச்சி, வாங்கிட்டு போடா.
இங்க வாப்பா, இங்க வாப்பா, இங்க வாப்பா தங்கச்சி, வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வா.
ஒரு பட்டு சேலை கொடுத்துடியா என் தங்கச்சிக்கு.
ஆமா ஆமா, எவன் தொழிலதிபர் அவர்கள் வழங்கியிருக்கிறார்.
கூடலூர் புலிக்குட்டி ஆறுமுக மாடு. மாட்டின் பேர் கட்டப்பா.
அம்மா இங்க வாமா, இங்க வாமா.
நீ முடிஞ்சா கட்டுப்பா.
அம்மா
கூடலூர் புலிக்குட்டி ஆறுமுக மாடு. மாட்டின் பேர் கட்டப்பா. நீ முடிஞ்சா கட்டி பாரப்பா. வீர தமிழச்சி அன்பு தங்கச்சி எச்சரிக்கையார் சாமி. மாடு வெட்டி விட்டது.
ஆமா, வாங்கிக்கங்க.
தேவர் அம்மாபட்டி பள்ளியப்ப தேவர் மகன்கள் புதூர் ஆண்டிச்சாமி கோயில்
அண்ணா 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 அண்ணா
மேட்டு திரு
பொன்னமராவதி அழகு ஹோட்டல்
தம்பி தம்பி டிரான்ஸ்பர்.
அண்ணா மேட்டுத்தெரு சார்பா வந்த மாடு, மேட்டுத்தெரு சார்பா வந்த மாடு, மேட்டுத்தெரு சார்பா வந்த மாடு.
பொன்னமராவதி அழகு ஹோட்டல் வெள்ளி காசு ஒண்ணு.
ஆண்டிச்சாமி கோவில்காரர் ஒரு ஆளு,
புதுக்கோட்டை நாய் மோட்டார்ஸ் மாட்டை பிடிச்சா 1 லட்சம் சொல்லியிருக்காரு.
ஒரு ஆளு.
இதுல எவ்வளவு இருக்குன்னு தெரியல. இதுல இருக்கிறது தான் பணம்.
அண்ணா ஒரு ஆளு.
தம்பி
அண்ணா மேட்டுத்தெரு சார்பா வந்த மாடு.
புதுக்கோட்டை நாய் மோட்டார்ஸ் வழங்கும் மாட்டை பிடிச்சா 1 லட்சம் சொல்லியிருக்காரு. இதுல இருக்கிறது தான் பணம். நாங்க ஒரே படி.
அண்ணா ஒரு ஆளு
மாட்டை கட்டினால் புடிகாரருக்கு 10,000 ரூபாய் 5 பேர் ஜெயராமன் வழங்குவார். மாட்டை கட்டினால்
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
10,000. அண்ணா அண்ணா ஜெயராமன் வழங்க ஒரு 10,000.
அருமை அருமை அருமை.
மாட்டை கட்டினால்
அண்ணா ஜெயராமன் வழங்க ஒரு 10,000 மாடு.
பிடிக்க ஆள் இருக்கா?
மாட்டை கட்டினால் அஞ்சப்பர் ஜெயராமன் வழங்கும் 10,000 ரூபாய்.
அண்ணா ஒரு ஆளு தம்பி, ஒரு ஆளுப்பா.
பிடிக்க ஆள் இருக்கா? ஐயப்பா, வாடா வாடா வாடா.
அழகுடா அழகுடா.
ஒரு வெள்ளி காசு ஒண்ணு.
டேய், எந்த பவர் 1.5 டன் இருக்குடா.
மாட்டுக்காரர்
1.5 டன் இருக்கு. 1.5 தில்லுனா வாடா. 1.5 தில்லுனா வாடா. கடல்ல இருக்கிறது முத்து. காலைய பிடிச்சா கத்துடா. பிடிச்சு பாரு. ஆள் இருக்கா? மாடு
மேட்டுத்தெரு தொழிலாளர்கள் சார்பாக அந்த மாடு ஆண்டிச்சாமி கோயில்காரன் புடிச்சா போற ஜெயராமன் வழங்க 10,000.
ஆண்டிச்சாமி கோயில் கால டிரான்ஸ்பாரா.
ஒரு சைக்கிள்
இந்த மாட்டுக்கு பேர் வச்சதே நான் தான். டிரான்ஸ்பாரா தொட்டா அடிச்சிடறேன்.
முடிஞ்சா பிடிச்சு பாரு. ஒரு ஆளு.
வெள்ளி காசு ஒண்ணு. அஞ்சப்பர்
ஒரு வெள்ளி காசு.
மாடு வெட்டி விட்டுருப்பா.
அழகு ஹோட்டல் அழகு ஹோட்டல் வெள்ளி காசு.
மாடு வெட்டி விட்டுறது.
ஏப்பா மேல மேல ஏறிக்கிறீங்களே, கீழே இறங்குங்க, கீழே இறங்குங்க.
மாடு வெட்டி விட்டுறது.
புடிக்கார பிடிக்கிறதா இல்லையா?
மாட்டுக்காரர் வெள்ளி காசு வாங்கிக்கப்பா.
புடிச்சிட்டு போங்கப்பா, புடிச்சிட்டு போங்கப்பா.
பொன்னமராவதி அழகு ஹோட்டல் வழங்கும் வெள்ளி காசு ஒண்ணு.
ஆனா ஆனா இந்த இளநீர் வெட்டுறதுக்கு அருவா எங்க இருந்தாலும் உடனே கொண்டு வாங்க. இளநீர் வெட்டுறதுக்கு அருவாள் எங்க இருந்தாலும் உடனே கொண்டு வாங்க தயவு செஞ்சு. சரவணா தம்பி,
இந்த கருப்பு மாட்டுக்கு வெள்ளி காசு வாங்கிக்கப்பா.
எந்த ஊர் மாடுனே தெரியல தம்பி. சர்க்கோஸ் அடிக்குது. இந்த மாதிரி Idaiyathur சுப்பிரமணியம் வீட்டுக்கு வந்த மாடு புதுகை குணா மாடு.
மாட்டுக்காரர்
மாட்டின் பேர் வேட்டையும் ஜெயிச்சிருச்சு. தம்பி டோக்கன் முன்னுக்கு கொடுக்கலாம். என்ன குறை மாடு. இந்திரா நகர் பயமரியா தம்பிகள் நாக வீட்டுக்கு வந்த மாடியா.
வர்ற மாட்டுக்கு அழகு ஹோட்டல் சார்பா வெள்ளி காயன்.
கீழதானியம் ஒன்றிய கவுன்சிலர் நாராயண மாடியா. இந்திரா நகர் பயமரியா தம்பிகள் நாக வீட்டுக்கு வந்த மாடு.
பொன்னமராவதி புதிய ஹோட்டல் அழகு ஹோட்டல் சார்பாக வெள்ளி காசு ஒண்ணு.
அழகு ஓட்ட ஆர்மி டை tie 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 நோர்கோடா நோர்கோடா வீரர்களே எச்சரிக்கை.
Super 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 super.
Super super.
மாட்டுக்கார தம்பி, மாட்டுக்காரர் வாப்பா.
பயமரியா தம்பின்னு சொன்னா செல்லும்டா. அருமையான மாடு. மாடு வெட்டி விடுறது.
மாட்டுக்கார
இலுப்பூர் கொம்பன் குரு.
ஒரு வெள்ளி காசு வாங்கி சிறப்பு பரிசு.
இப்ப போன ரெண்டு மாட்டுக்குமே டோக்கன் குடுக்குறதுக்கு முன்னால மாடு போயிடுச்சு. தேரடி மலம்பட்டி மலைச்சாமி மாடு, மாட்டின் பேர் ராமு.
தம்பி அந்த நேரம் போன் கிடக்கு இருப்பா, போன் அந்த பச்சை கிட்ட
மாடு வெட்டி விட்டது. தம்பி போன அங்க கிடந்துச்சு. எச்சரிக்கை எச்சரிக்கை.
கேட்ட க்ளோஸ் பண்ணு, கேட்ட க்ளோஸ் பண்ணிக்க, கேட்ட க்ளோஸ் பண்ணிக்க, கேட்ட க்ளோஸ் பண்ணிக்க.
கேட்டு அடங்க, கையில பிடிச்ச முடியா.
ரயில்வே மூக்கைய மாடு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆளு, ஒரு ஆளு. அருமை அருமை அருமை. மாடு பிடி மாடு வா.
வீரர் வீரர் இங்க வரணும்.
அழகா சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. சேர்மன் அவர்களுக்கு வந்து மாடு, மாடு வெற்றி பெற்றது. திருவப்பூர் ஹரிஸ் மாடு. இதை கொடுக்க உங்களுக்கு இவ்வளவு கஷ்டமாடா? அப்புறம் சரவண வாசிகள் குற்றம் சொல்றது.
பொன்னமராவதி புண்ணிய ஓட்டல்
அம்பாள்புரம் சுந்தரம் சுரேஷ் அவர்களுக்கு வந்த மாடு. ராஜேஷ் நினைவாக திருவம்பூர் ஹரிஸ் மாடு. முதல் டோக்கனை கொடுத்து பழகுங்க தம்பி.
அழகு
பக்கத்துல ஒரு ஓசில ஓட்ட, ஓசில ஓட்ட, நொறுக்குதா நொறுக்குதா. Super super super. ஆட்டா ஆட்டா. மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு. மாட்டுக்கார டோக்கன் இப்பதான் கொடுத்திருக்காரு. இனிமேல் வாசிக்க டைம் இல்ல. பிரவேச மாடியா.
கார்த்திக் சிதம்பரம் வழங்கும் ஒரு அண்டா.
சூப்பரா சூப்பர். ஓசியிலே ஓட்ட மாடு வெட்டி விட்டு. தலைவர் வெற்றி சார்பாக அன்னவாசல் மேட்டு தெரு சின்ன மேஸ்திரி மாடு. பிடிச்சுக்க. ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் தான் பிடிக்கணும். சூப்பர் சூப்பர். விட்டு அருமை அருமை. இல்ல ஒரு பிடிக்கல திருப்தி இல்ல. மாடு வெட்டி. புல்லட்டு வெள்ள புல்லட்டு.
மன்ற தலைவர் அண்ணன் SP Raman வழங்கும் ஒரு அண்டா.
முப்பது நினைவாக நகரப்பட்டி பூசாரி ஈசா இடையப்பட்டி முருகேசன் அவர்களுக்கு வந்த மாடியா. நகரப்பட்டி பூசாரி மாடியா. நகரப்பட்டி பூசாரி மாடு பிடிச்சுக்க. ஒரே ஆள் போடு. முப்பது நினைவாக நகரப்பட்டி பூசாரி ஈசா.
ஒரு வெட் கிரைண்டர்,
அந்த பையனை கூட்டு போங்க தம்பி. தம்பி கிரைண்டர் வாங்கிக்க.
டிரைவர் சங்கிலி, டிரைவர் சங்கிலி செந்தில்குமார் வழங்கும்,
வெட் கிரைண்டர் போப்பா வாப்பா. நகரப்பட்டி பூசாரி நாராயண கபிலர் மாடு.
டிரைவர் சங்கிலி செந்தில்குமார் வழங்கும் ஒரு வெட் கிரைண்டர்.
மாடு வெட்டி விட்டு
கூப்பிட்டு வெளியேற்றி விட்டுரு. வருஷம் வருஷம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க.
தம்பி
இங்க வாங்க.
அண்ணா ஒரு கிரைண்டர் வாங்கிக்கணும், ஒரு கிரைண்டர் வாங்கிக்கணும்.
இங்க வாங்க.
நகரப்பட்டி பூசாரி கிரைண்டர் வாங்கிக்க.
நகரப்பட்டி பூசாரி கிரைண்டர் வாங்கிக்கணும்.
மாடு வெட்டி விட்டு சுத்து மாடு பிடிச்சுக்க. ஒரு ஆள் பிடி, கொம்ப பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கிட்டி போடக்கூடாது. பிடிச்சுப்பார். ஒரே ஆளு, ஒரு ஆள் பிடி. இடையப்பட்டி லேனா கண்ணன் LKS குடும்பத்தார் வீட்டுக்கு வந்த மாடு. பூவக்கோன்பட்டி பெரியப்பன் கோயில் மாடு. மாடுக்கு கொடுத்துருங்க. மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் சார்பாக
மாடு வாங்கிருச்சு. தேவராஜ் இந்திரா நகர் தேவராஜ்.
சொல்ல ராபூசல் RK இளையா மாடு.
அண்ணா
மாடு வெட்டி விட்டது தம்பி. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது.
என்னுடைய இந்த